الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله الطيبين وأصحابه الطاهرين رضوان الله تعالى عليهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في الفرقان العليم في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. صدق الله العظيم العظيم. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே, அவனின் அன்பும் கருணையும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் தோழர்கள் மீதும் அனைத்து நல்லடியார்கள் மீதும் குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் வல்ல ரஹ்மானுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையை கொண்டு நல் அமல்கள் புரிவர்களாக நாம் இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்று ஓதப்பட்ட வசனங்களில் ஒரு வசனம் வகலா தாபுது வகலா ரப்புக அல்லா தாபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. அல்லாஹு தஆலா என்னை தவிர வேற யாரையும் வணங்காதீர்கள், என்னை வணங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக அல்லாஹ் யாரை குறிப்பிடுகிறான்? வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள். அதாவது அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் நாம் கடமைப்பட்டிருக்கிறோம், அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக நாம் யார், நம்மளுடைய கவனத்துக்கு யார் வரணும், அடுத்தபடியாக நம்ம யாருக்கு கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய பெற்றோர்களுக்கு. அல்லாஹ் ரசூலையும் சந்தோஷமா அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய எல்லா கடமைகளையும் நாம செஞ்சுட்டு உம்மா வாப்பா அம்போன்னு விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக ஈருலகத்திலையும் வெற்றி பெற்றவர்களாக நம்மளால ஆகவே முடியாது. இன்னும் கொஞ்சம் சொல்லணும் அப்படின்னு சொன்னா யார் யாருக்கெல்லாம் நல்ல மௌத்து வரணும், இந்த உலகத்துல ஆஃபியத்தான முறையில வா ஆரோக்கியமான முறையில வாழ்ந்து ஆரோக்கியமா இறந்து போகணுன்ற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். அந்த வாழ்க்கை யாருக்கு வேணுமோ அவங்க உம்மா வாப்பாவோட நல்ல முறையில நடந்துக்கணும். ஏன்னா லா யமூத்துல் மைத்த லா யமூத்துல் மைத்தசு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உம்மா வாப்பாட்ட நல்ல முறையில யாரு நடந்துக்கலையோ அவங்களுக்கு கெட்ட மௌத்து வரும். கெட்ட மௌத்துனா என்ன? உடனே உயிரெல்லாம் போயிடாது. ஆக்சிடென்ட் நடந்தாலோ அது உடம்பு சரியில்லாம போனாலோ எவ்வளவுக்கு வேதனைகளை நம்மளால இறைவனுடைய வேதனை எவ்வளவுக்கு எவ்வளவு பார்க்க முடியுமோ அவ்வளவுக்கு எவ்வளவு வந்துடும். அப்ப பெற்றோர்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். இறை வணக்கத்திற்கு பிறகு பெற்றோர்களுக்கு தான் நம்ம என்ன செய்யணும், ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய விஷயத்துல நீங்க சிந்திக்காதீங்க. வலா தஃபக்கரு ஃபில்லா, அல்லாஹ் எப்படி அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய விஷயத்துல நீங்க சிந்திக்காதீங்க. தஃபக்கரு ஃபீ ஹல்கில்லா, அல்லாஹ்வை நீங்க விளங்கணும் அப்படின்னு சொன்னா அவனுடைய படைப்பினங்களை நீங்க சிந்திச்சு பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த வகையில அல்லாஹ்வுடைய இரக்கத்தை பத்தி நாம யோசிக்கணும் அப்படின்னு சொன்னா படைப்பினங்களுக்கு மத்தியில கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்னா அல்லாஹ் எவ்வளவு இரக்கமானவன் நாம விளங்கலாம். அல்லாஹ் எவ்வளவு இரக்கமானவன் அப்படின்னு சொன்னா இந்த மிருகங்களுக்கு மத்தியில ஒரு விதமான காமனான ஒரு விஷயம் என்ன, அதாவது ஒரு ஒட்டகச்சிவிங்கி அது குட்டி போடுது அப்படின்னு சொன்னா முத முதல்ல தான் குட்டிக்கு செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா ஃபுட்பால் மாதிரி தன்னுடைய குட்டியை அங்கேயும் இங்கேயும் எத்தும். ஒட்டகச்சிவிங்கி குட்டி போடும் போதே அந்த குட்டி பிறக்கும் போதே ஒரு மாடி தூரத்துல இருந்து அந்த குட்டி கீழே விழும். அவ்வளவு உயரமா இருக்கும் ஒட்டகச்சிவிங்கி, ஒரு மாடி தூரத்துல இருந்து கீழே விழும். விழுந்த உடனே அதுக்கு என்ன நடக்கும்னு சொன்னா ஃபுட்பாலை எத்துற மாதிரி தாய் என்ன செய்யும், அந்த குட்டியை எத்தும். அதே நேரத்துல கழுகு அது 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 கொஞ்சம் புரிஞ்சு அது கொஞ்சம் புரிஞ்ச உடனே அது செய்யற முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா கொஞ்ச காலத்திலேயே தன்னுடைய குட்டியை ரொம்ப தூரம் தூக்கிட்டு போய் ரொம்ப உயரமா பறந்துட்டு போய் கீழே விட்டுரும். தன்னுடைய குட்டியை ரொம்ப உயரமா தூக்கிட்டு போய் என்ன செஞ்சிடும், கீழே விட்டுரும். கடைசியில திரையில வந்து அடிபடுற அந்த கொஞ்ச நேரத்துல என்ன செஞ்சிடும், பிடிச்சிடும். அதாவது ஒரு மரண பயத்தை காட்டுதுன்னு சொல்லலாம். இப்ப நமக்கெல்லாம் பார்க்கும்போது என்னடா அல்லாஹ்வுடைய இரக்கம், இதுதான் அல்லாஹ்வுடைய இரக்கமா அப்படின்னு சொன்னா, அதாவது ஒட்டகச்சிவிங்கி ஏன் ஃபுட்பால் விளையாடுது அப்படின்னு சொன்னா வன விலங்கு பகுதி பச்சை வாசத்துக்கு அந்த குழந்தை பிறந்த ஒரு பச்சை வாசம் அடிக்குமானா அந்த பச்சை வாசத்துக்கு விலங்குகள் உடனே வந்துடும். ஒவ்வொன்றுக்கும் ஒண்ணு இரையாகக்கூடியது தானே, காடுகளுடைய வாழ்க்கை அதுதானே. ஒரு இரை கடை கிடைச்சிடாதான் எல்லா விலங்குகளுமே தேடிக்கிட்டு இருக்கும். ஒரு சின்ன இரை கிடைச்சா கூட அவ்வளவுதான். அப்ப இரையாயிரக்கூடாதுன்றதுக்காண்டி அந்த ஒட்டகத்து குட்டி போட்ட உடனே அந்த குட்டி என்ன செய்யணும், உடனே நிக்கணும், உடனே நடக்க ஆரம்பிக்கணும். அதே மாதிரி கழுகுகளுக்கும் அதே தான். தன்னுடைய குட்டி பிறந்த உடனே உடனே அது பறக்க ஆரம்பிக்கணும். இல்லைன்னு சொன்னா அதால என்ன செய்ய முடியாது, யாருக்காவது அது இரையா போயிடும், ஏதாவது ஒண்ணு அதை சாப்பிட்டுட்டு போயிடும். இப்ப அதனால சீக்கிரமா அது பறக்கணும், சீக்கிரமா அது நடக்கணும்னு சொல்லி விலங்குகள் நடக்கும். இப்ப அல்லாஹ் நம்ம விளங்க வேண்டிய விஷயம் இதுதான், அல்லாஹ்வுடைய இரக்கம். நாமெல்லாம் நம்ம பிள்ளைய அடிக்கிறதுடைய நோக்கமும் என்னதான், இதுதான். இப்ப நாம நம்ம அல்லாஹ்வுடைய இன்னும் அல்லாஹ்வுடைய இரக்கத்தை விளங்கணும் அப்படின்னு சொன்னா டிஸ்கவரி சேனல்லாம் நம்ம பார்க்கலாம். ஒரு முதல்ல தண்ணி குடிச்சிட்டு இருக்கிற ஒரு குட்டி மானை சாப்பிட வருது. தண்ணி குடிச்சிட்டு இருக்கிற குட்டி மானை சாப்பிடறதுக்காண்டி வேகமா வருது.
என்ன ஆச்சரியம் சொன்னா, கொஞ்ச நேரத்திலேயே, கிட்ட வர கொஞ்ச நேரத்திலேயே வேற ஏதோ ஒரு தாய் மான், அந்த குட்டியினுடைய தாய் மான் ஓடி வந்து என்ன செஞ்சிருது, இந்த முதலைக்கு இரையாக ஆகிடுது. அப்ப காமனா விளங்க வேண்டிய விஷயம், தன்னுடைய பிள்ளைக்காக வேண்டி எதையும் தாகம் செய்ய, எதையும் தியாகம் செய்பவர்களாக பெற்றோர்கள் என்ன செய்வாங்க, இருப்பாங்க. இப்ப நம்மளை பத்தி நாம பேசணும் அப்படின்னு சொன்னா, தாம் பசியா இருந்து தன்னுடைய பிள்ளைங்களுக்கு உணவு கொடுக்கறதா பெற்றவங்க இருப்பாங்க. பிள்ளைய பெக்கிறதே பெரிய விஷயம், ரொம்ப கஷ்டப்பட்டு அதை பத்து மாசம் மரணத்தினுடைய விளிம்பு வரைக்கும் பெத்தெடுப்பாங்க. அடுத்தபடியாக தாம் பசியா இருந்து பிள்ளைக்கு உணவு கொடுப்பாங்க, தான் கிழிந்த ஆடையை அணிஞ்சிருந்தாலும் பிள்ளைக்கு புத்தாடை கொடுப்பாங்க. இப்படி இவ்வளவு இரக்கமுடையவங்களா பெற்றவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இதுல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் யாருக்கிட்ட இருக்குது? அல்லாஹ்வுடைய இறக்கம் இருக்குது. அல்லாஹ் ரொம்ப இரக்கமான. இப்ப அந்த அல்லாஹ்வினுடைய ரஹமத்தை நாம பெறணும்னு சொன்னா நம்ம உம்மா அப்பாட்ட நம்ம ரொம்ப நல்ல நல்ல முறையில நடந்துக்கணும். ரெண்டே ரெண்டு விஷயம்தான். என்ன அப்படின்னு சொன்னா, குகையில மாட்டிக்கிட்ட ஒரு மூன்று நபர்கள் தப்பிக்கிறதுக்கு வழியே இல்ல, அல்லாஹ்வுடைய உதவி இருந்தா மட்டும்தான் தப்பிக்க முடியும் நிலைமை. மூணு பேரும் என்ன முடிவு எடுக்கிறாங்க? நாம இந்த உலகத்துல அல்லாஹ்வுக்காக வேண்டி மட்டும் செஞ்ச அமலை சொல்லுவோம், அல்லாஹ்வுடைய உதவி வரும். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு அமலை சொல்றாங்க. அதுல ஒருத்தர் சொன்ன ஒரு அமல் என்ன அப்படின்னு சொன்னா, நான் வந்து பால் கறந்த உடனே பால் கறந்த உடனே அந்த பாலை முத முதல்ல எங்க உம்மா அப்பாவுக்கு தான் கொடுப்பேன். ஒரு தடவை எங்க உம்மா அப்பாவுக்கு கொடுக்கும் போது எங்க உம்மா எங்க அப்பா தூங்கிக்கிட்டு இருந்தாங்க, என்னுடைய பெற்றோர்கள் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கொடுக்காம என்னுடைய மனைவி என்னுடைய மக்களுக்கு கொடுக்கறதுக்கு எனக்கு பிரியம் இல்லை. எந்த அளவு அப்படின்னு சொன்னா, என் உள்ள பசியில பாம்பு மாதிரி என் காலை சுத்தி அழுதுகிட்டு இருக்குது. அப்படி இருந்தப்பையும் கூட நான் என்ன செய்யல, என்னுடைய பெற்றோர்களுக்கு தான் நான் முக்கியம் கொடுத்தேன். இந்த செயல் அல்லாஹ்விற்காக சொன்ன உடனே அந்த பாறை அடைச்சிருந்த அந்த பாறை விலகி கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு வழி வருது. இப்ப சொல்ல வரக்கூடிய செய்தி, அல்லாஹ்வினுடைய உதவியை, இந்த மெடிக்கல் மராக்கள்லாம் சொல்லுவாங்கல்ல, அல்லாஹ்வுடைய உதவியை நேரடியாக பார்க்க வேண்டும் சொன்னா உம்மா வாப்பா கிட்ட நம்ம ரொம்ப நல்ல முறையில நடந்துக்கிட்டோம்னு சொன்னா பார்க்கலாம். அதாவது சிறு சக்தி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, ஒரு பெரிய இறைநேசர். அவங்களுடைய வரலாறுல என்ன அவங்களுக்கு சிறப்பு அம்சம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் அவங்க என்ன கேட்டாலும் கொடுத்துருவாங்க. அவங்களுடைய சிறப்பு அம்சம் சிறு சக்தி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன கேட்டாலும் அல்லாஹ் கொடுத்துருவான்ற சிறப்பு அம்சம் இருந்துச்சு. ஏன் அந்த சிறப்பு அம்சம் கிடைச்சதுன்னு சொன்னா, அவங்க ஆயிரம் வக்து தொழுதுனால அந்த சிறப்பு அம்சம் அந்த சிறப்பு அவங்களுக்கு கிடைச்சுதா? இல்ல நோம்பு வச்சனால அந்த சிறப்பு அவங்களுக்கு கிடைச்சுதா? அல்லாஹ் திக்ரு செஞ்சுட்டே இருந்தனால சிறப்பு கிடைச்சுதா? ஏன் தெரியுமா அந்த சிறப்பு கிடைச்சது? ஒன்னும் இல்ல. ஒரு தடவை அவங்க அம்மா வந்து தாகத்துல தண்ணி கேட்கிறாங்க. சிறு சிறுத்தி ரஹமத்துல்லாஹி அலைஹி சின்ன பிள்ளை தண்ணி கேட்கிறாங்க. தண்ணி கேட்ட உடனே அந்த தண்ணியை கொண்டு வரலான்னு எடுத்துட்டு வரும்போது அம்மா தூங்கிட்டாங்க. அம்மா என்ன செஞ்சுட்டாங்க? தூங்கிட்டாங்க. தூங்கின உடனே இந்த சிறு சிறுத்தி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்களுக்கு போகிறதுக்கும் மனசு இல்ல, அம்மாவை எழுப்பத்துக்கும் மனசு இல்ல, தண்ணி தராம போகிறதுக்கும் மனசு இல்ல. அப்படியே என்ன செய்யறாங்க, நிக்கிறாங்க. எவ்வளவு நேரம் நிக்கிறாங்க, விடியிற வரைக்கும் நிக்கிறாங்க. தஹஜ்ஜத் நேரத்துல அம்மா முழிச்சு பாக்குறாங்க, இல்ல அப்பா கையில டம்ளரோட நிக்கிறேன், என்னம்மா அப்படின்னு கேட்கும்போது, நீங்க தண்ணி கேட்டீங்க, கொண்டு வரதுக்குள்ள தூங்கிட்டீங்க, உங்களை எழுப்பத்துக்கும் எனக்கு மனசு இல்ல, தண்ணியை தராம கொண்டு போகிறதுக்கும் எனக்கு உங்களை தாகி தராம விட்டுட்டு போறதுக்கும் மனசு இல்லைன்னு சொன்னாங்க. இதை பார்த்த சந்தோஷமான அந்த தாய் ஒரே ஒரு துவா செய்யறாங்க. என்ன துவா அப்படின்னு சொன்னா, யா அல்லாஹ், என்னுடைய மகன் எப்படி என்னுடைய தேவையை தேடி தேடி நிறைவேற்றுகிறானோ, என்னுடைய மகன் என்னுடைய தேவையை எப்படி ரொம்ப எதிர்பார்க்கணுமோ, என்னென்ன தேவைன்னு சொல்லி தேடி தேடி எதிர்பார்க்கிறானோ, நிறைவேற்றி வைக்கிறானோ, அதே மாதிரி அவனுடைய தேவையை நீங்க என்ன செய்ய, யா அல்லாஹ் நீ நிறைவேற்றி வையின் செஞ்ச ஒரு துவாவினுடைய பரக்கத் சிர்ரி சக்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுக்கு அல்லாஹ் என்ன கேட்டாலும் கொடுத்துருவான்ற ஒரு சிறப்பு அம்சம் கிடைச்சு. இப்ப வரலாற்று ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, ஹதீஸ்லயே நாம பார்க்கலாம், ரிலர் ரப்பி ஃபி ரிலல் வாலிதி, உம்மா வாப்பா சந்தோஷமா இருந்தா தந்தையினுடைய பொருத்தம் அல்லாஹ்வின் பொருத்தம். பாப்பாவை சந்தோஷமா வச்சுக்கிட்டா, உம்மா அப்பா சந்தோஷமா வச்சுக்கிட்டா அல்லாஹ் ரொம்ப சந்தோஷமா அவனுடைய எல்லா ரஹ்மத்தையும் எல்லா பரக்கத்தையும் நமக்கு கொடுத்துருவான். அதே நேரத்துல சுஹ்து ரப்பி வ சுஹ்தில் வாலிதி, என்ன உம்மா அப்பா ரொம்ப கோபமா வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, அம்மா அப்பாவோட கோபத்துக்கு நாம ஆளானோம்னு சொன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு நாம ஆளாயிரணும்னு அர்த்தம். அப்ப அல்லாஹ்வுடைய உதவியை, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நேரடியாக பெறக்கூடிய பெறக்கூடிய ஒரு நசீபு நமக்கு வேண்டும் சொன்னா நம்ம செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு அமல், உம்மா வாப்பாவை நல்ல முறையில பார்த்துக்கணும், அவங்களுக்கு செய்ய வேண்டிய உபகாரங்களை செய்யணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலா தகுல்லஹுமா உஃப், அவங்கள சீன் கூட செஞ்சிடாதீங்க, சொல்லிடாதீங்க. வலா தன்ஹருஹுமா, அவங்கள விரட்டி விடாதீங்க. குல்லஹுமா கௌலன் கரீமா, அவங்கள்ட்ட சங்கையான வார்த்தையை, அழகான வார்த்தையை அவங்கள்ட்ட என்ன செய்யுங்க, பேசுங்க. ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழக்கூடிய காலகட்டங்களில் நம்மளுடைய உம்மா வாப்பாவை நல்ல முறையில் பார்த்துக் கொள்ளக்கூடிய நசீபை நமக்கு வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தந்து புரிவானாக. வாழும் காலமெல்லாம் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கும் பாக்கியத்தை தந்து புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.